ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். ஸோ இந்த சம்மருக்கு வந்து எங்கேயுமே போகாமல் முடியாமல் அப்படியே வீட்டிலே இருந்தேங்க. ஸோ வெயில் பயங்கரமாக அடிக்கிறனால எங்கேயுமே ட்ரிப்பு பிளான் பண்ணவே இல்லை. ஸோ என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ டக்குன்னு யோசித்தேன். அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் வந்து பொருட்காட்சி போட்டிருக்கிறாங்க. ஸோ 7 wonders அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீமில் 7 அதிசயங்கள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலில் இவங்க வேறு ரோடு ஒர்க் வேறு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுவே பயங்கர டஸ்ட்டாக வேறு ஏறுதுங்க. புது பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் தான் அந்த இது போட்டிருந்தாங்க 7 wondersன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து 7 அதிசயங்கள் போட்டிருக்காங்க. கரெக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஸோ இந்த பிளேஸ் தான் போகலான்னு இருந்தேன். பட் ஆனால் இந்த பிளேஸ் கிடையாதான். ஏன்னா இங்கே கூட்டமே இல்லை. எனக்கே ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. அப்புறம் கூட ஒரு அண்ணா வந்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க இந்த இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற ஒரு பிளேஸ் போயிருக்காங்க. ஸோ ரிட்டன் நம்ம போக போகிறோம். ஸோ என்னைய மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க, சரவணா ஸ்டோர் பக்கத்தில் தான் இந்த 7 அதிசயங்களை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சேம் டிட்டோவாக அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் எல்லாமே சின்ன சின்னதாக பண்ணியிருக்காங்க போல். ஸோ நம்ம வந்து அடுத்த பிளேஸுக்கு போகணும். ஸோ இன்னொரு இடத்துலையும் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
காய்ஸ், நம்ம இப்போ வந்தாச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக சீன பெருஞ்சுவர் இங்கே பாருங்க, ஃபுல்லாக சீன பெருஞ்சுவர் வந்து அப்படியே செஞ்சு வச்சுருக்காங்க. உள்ளே போவோம். நிறையா ஃபேமிலிஸு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள், பெரியவங்களுக்கு வந்து 70 ரூபா, சின்ன பசங்களுக்கு வந்து 50 ரூபா. பட் ஆனால் டூ வீலருக்கு வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஓவராக தான் இருக்குது. ஸோ 7 அதிசயங்கள் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டு ஒன்று ஒன்றா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போது சீக்கிரமாக வந்ததுனால கூட்டம் அவ்வளோ இல்லை. இதுக்கப்புறம் கூட்டம் வரும்னு நினைக்கிறேன். டிக்கெட் எடுத்துட்டிங்களா? நல்லா இருக்குன்னா டிக்கெட்டு கொஞ்சம் கலராக போட்டிருக்கலாம். என்ன குரங்குலாம் இருக்குமா என்ன? காட்சிலாம் கிங்காங் யானையெல்லாம் போட்டிருக்காங்க இந்த பொருட்காட்சியில். ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா 7 wonders. இது பார்க்க 3D மாதிரிலாம் இருக்குண்ணா. எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க, 3D மாதிரி இருக்கு. காய்ஸ் இந்த சாங் வேறு ஓடிட்டு இருக்கு. வாய்ஸ் பேசுறது கேட்குதான்னு தெரில. எங்கள் ஃபேமிலியோட வந்தாலும் நல்லா குரூப் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த சீன பெருஞ்சூரில் அப்படியே மேலேயே ஏறி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அது நல்லா இருக்கு. இந்த சைடு இந்த ஒரிஜினல் சீன பெருஞ்சூரோட பிக்சர் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக க்ரீனிஸாக. இதுவே பார்க்க நல்லா இருக்கு. பின்னாடி பாருங்க, அப்படியே அந்த சாய் கோபுரம்லாம் தெரியுது. உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்ம ஃபஸ்ட்டு போனோம்ல, அது வந்து சிம்பிளாக தான் இருந்தது. ஸோ அங்கே போகல. அதுக்கப்புறமும் மறுபடியும் நம்ம இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகலாம். Thank you guys. Ticket எடுத்தாச்சு, உள்ளே போவோம்.
உள்ள வந்ததுமே ஜெயில் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த கோட்டையோட இது. அடிக்கிற வெயிலுக்கு எங்கே போகணும்னு தெரிலங்க. அதனால் நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா 7 wonders போட்டு. நம்ம இப்போ எந்த நாட்டுக்கு போக போகிறோம்? ஃபஸ்ட்டு
இப்போ நம்ம வந்து இங்கே ஈஃபில் டவர் போகிறோம்.
Eiffel tower. Eiffel tower எங்கே இருக்குது?
ஆமாம்,
ஃப்ரான்ஸில் இருக்கா, இத்தாலியில் இருக்கா?
பிரான்ஸ்ல உள்ள ஈஃபில் டவருக்கு போகிறோம்.
ஃப்ரான்ஸில். வா, செம்மண்ணுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கு. என்னங்க ஃபுல்லாக செம்மண் இருக்க மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக ஃப்ளெக்ஸ் தான். நல்லா இருக்கு இந்த கலர் டோன். ஓ, இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள், உள்ளே வந்ததுமே இந்த சைடு ஸ்டாச்சு மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக மணலில் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நிறைய ஃபேமிலிஸோடு வந்திருக்காங்க. மேலேயே ஃபுல்லாக ரூஃப் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், செமையாக இருக்கலாம். அப்படியே ரியலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஃபுல்லாக ஃப்ளெக்ஸ் தான். இந்த லைட்டிங் அந்தளவுக்கு வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், 3D flex மாதிரியே இருக்குங்க. செமையாக வச்சுருக்காங்க. இந்த சைடும் உள்ளே ஃபஸ்ட்டே வந்ததுமே இந்த தான் இருக்குது. ஃபுல்லாக மணல் சிற்பம் மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் இது எந்த நாட்டில் உள்ளது அப்படின்னு தெரில. எல்லாரோட மிக்சடாக வச்சுருக்காங்க, எல்லா ஆக்ட்ரஸோட. ஆனால் இந்த சைடு வந்து பார்க்கும்போது லைட் டோட்டலாக அவுட்டாக இருக்குது. இப்படி பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கலாம். இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக பார்க்கலாம். கைஸ், நம்ம அடுத்து உள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் வாவ், செமையாக இருக்கேன். இங்க பாருங்க, ஈஃபில் டவர். ஓ, உள்ளே வந்ததுமே பாருங்க, ஈஃபில் டவர் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. ஆனால் மொபைலில் லைட்டிங் வந்து ப்ராப்பராக இல்லை. அப்படி நல்லா இருக்கு. வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. லைட்டு தான் ப்ராப்பராக இல்லை. எந்த நாட்டுக்கு வந்திருக்கோம் இப்போ நம்ம?
பிரான்ஸ்ல இருக்கிற ஈஃபில் டவர் பண்றோம். ஏதோ செட்டிங் ஏதோ மாறிக்கலாம் உனக்கு.
இல்லை இல்லை, இப்படி தான் இருக்கும். லைட்டு ஃப்ளார் அடித்தான். ஆனால் இந்த மொபைலில் லைட்டு ஃப்ளாரே அடிக்கல. நல்லா கண்ட்ரோலாக இருக்குது இந்த மொபைலு. இதில் பாருங்கள், ஐஃபோன்லேயே கேவலமாக தான் இருக்குது.
சரி, இப்போ நான் சொல்ற மாதிரி நான் இப்படி பண்ணுவேன் கேளு, அங்கே இருந்தா பண்ணுவேன்.
இருக்கு. இது தெரிலங்க, ஏதாவது போர்டு ஏதாவது வச்சுருந்தா தெரியும். அதெல்லாம் படித்தது தான். நல்லா இருக்குது இதுவும். மேலே போவோம். நல்லா கீழே ஃபுல்லாக க்ரீன் மேட்டு போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க, மணல் தெரியாமல். ஸோ இங்கேருந்து வியூஸ் பார்த்தோம்னா 7 உலக அதிசயங்களே பார்த்துடலாம். அதாவது நம்ம வந்து சம்மருக்கு வந்து அடிக்கிற வெயிலுக்கு எங்கடா போகணும் போகணும் யோசிச்சிட்டே இருந்தேன். சரி கொஞ்சம் வெயிலெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் எங்கேயாவது போகலான்னு பார்த்தா திருநெல்வேலியிலே இந்த மாதிரி ஒரு பொருட்காட்சி ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ ஒரே டயத்தில் வந்து இந்த மாதிரி உலக அதிசயங்கள்லாம் பார்க்கறதுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு நம்மளுக்கு. வேறு லெவலில் இருக்குது. பின்னாடி ஈஃபில் டவரு, தாஜ் மகால், சாய் கோபுரம், அப்புறம் வந்து பிரமிடு நல்லா வச்சுருக்காங்க. பாருங்க, பார்க்கில் உட்கார்ற மாதிரி டேபிள்லாம் போட்டு வச்சுருக்காங்க, உட்காந்து பார்க்குற மாதிரி. ஸோ இந்த இதுதாங்க ஜீசஸா. இங்கே பாருங்க, 360ல இருக்கு. ஜாலி பண்ணுறாங்க. பிரேசில் நாட்டில் இருக்க ஜீசஸ்னா எல்லா இடத்துலையும் உட்காந்து பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்கன்னா இந்த டூரிஸ்ட் பிளேஸை. அதுதான் சாய் கோபுரம், அது தாஜ் மகால், அது வந்து பிரமிடு. இது வந்து பிரேசிலில் இருக்க ஜீசஸ். ரொம்ப ஹைட்டாக இருக்கு பாருங்க. சிட்டியோட ரொம்ப ஹைட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் மாதிரி இருக்குது இந்த இடம். ஏசப்பா கையில் இருக்கிற மாதிரி. ஐயோ மறைச்சிட்டேன். அப்போ இது சாய் கோபுரம் கிடையாதா?
சாய் கோபுரம்
நிஜமாவே இது சாய் கோபுரம் கிடையாதா?
இல்ல இல்ல இல்ல, இந்த இருக்கலாம்.
அப்போ இது என்னது? என்ன வழியா
இத்தாலியில உள்ள டவர் ஆஃப் பீஸ் அப்படின்னு ஒரு இது சர்ச்சு தான், சர்ச்சையோட உள்ளது.
சர்ச்சா?
சர்ச்சு உள்ள இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இது மாதிரி.
லைட் ஹவுஸ் மாதிரி இருக்கு சர்ச்சுங்க.
ஆமாம், அப்படிதான் நம்ம டச் பண்ணி பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. நீ பாரு தெரியும், சர்ச்சு பக்கத்துல இது இருக்கும்.
சமூக அறிவியல் புக்கில் படிச்சிருக்காங்க சாய் கோபுரம். ஏமாத்துறாங்க சீரியஸா, என்ன ஏமாத்துறாங்க. இங்க பாருங்க, இது தெரியுங்க, இது பிரமிடு, மம்மி படத்துல வரும்ல அது. இது தாஜ் மகால், இது சாய் கோபுரம், இது ஏசப்பா, இது ஈபிள் டவர். அது பேரு என்ன பேரு? அந்த பேரு
அது வந்து கொலோசியம்,
கொலாஜியம்மா.
ரோம்ல உள்ள கொலோசியம்.
ஏதோ சொல்றீங்க, ஆனா எனக்கு அது கரெக்டாக தெரில. நான் எக்ஸாக்டாக வந்து கூகுளில் சர்ச் பண்ணிட்டு உங்களுக்கு அனுப்புகிறேங்க, இந்த வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து சாய் கோபுரத்துக்குள்ளே போவோம். சாய் கோபுரமா இல்லை இங்கே எல்லாம் பிஞ்சு போயிருக்குங்க. இங்கே பாருங்க, அடிக்கிற வெயிலுக்கு காற்றுக்கும் பிஞ்சு போயிருக்கெல்லாம். பாருங்க, சாய் கோபுரத்துக்குள்ளே போவோம்.
காய்ஸ் இங்கே பாருங்க, இதில் அசோக சக்கரம் மாதிரிலாம் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா ஃபுல்லாக. ஸோ நல்லாவே செஞ்சுருக்காங்க அந்த ஆர்ட்டு ஃபுல்லாகவே. ஆனால் தெர்மாக்கோலை செஞ்ச மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க, தெர்மாக்கோல் ஸ்பாஞ்ச் மாதிரியே தான் இருக்குது. நல்லா பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க, நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு அப்படியே சூப்பராக இருக்குங்க. தாஜ்மஹால் வேறு லெவலில் இருக்குது. ஸோ நல்லாவே எல்லாமே ஆர்ட் ஒர்க் சூப்பராகவே பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த சம்மருக்கு வந்து ஃபேமிலியோட கண்டிப்பாக வரலாம். ஒரு நல்ல ஸ்பாட்டு தான் இது. ஸோ சம்மருக்கு வந்து எங்கேயுமே நம்ம வந்து போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருப்போம். அப்படியே சாயந்தரம் ஆச்சுன்னா அப்படியே வெளில வந்து இங்கே வந்தோன்னா நம்ம வந்து 7 உலக அதிசயங்களே பார்த்துட்டு போயிடலாம். ஸோ நானுமே இந்த வெயிலெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்கேயா ட்ராவல் போகலான்னு இருந்தேன். பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே உலகத்தில் இருக்க 7 அதிசயங்களும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நம்ம திருநெல்வேலியில் கிடச்சிருக்கு. அது பெருசாக நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து டெல்லி போவோம். டெல்லி போய் தாஜ்மஹால் போய் பார்த்து வந்துடுவோம். வரலையா? பாவம். இந்த பிச்சு பார்க்கும், இந்த பிச்சுங்க பாருங்க. இந்த இடத்த பார்க்கும்போது எப்படி தெரியுது தெரியுமா? கிரிக்கெட்ல ஆடுவாங்களா, டர்ஃப் கிரிக்கெட்டு, டர்ஃப் கிரிக்கெட்ல விளாடுற மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கு. பேட்டு கொண்டு வந்து வேற லெவலில் விளாடலாம். ஸோ நாளைக்கு நம்ம வந்து டர்ஃப் கிரிக்கெட்டு விளாட போனாலும் போவோம். ஸோ போனோன்னா நான் வீடியோ எடுத்து போடுறேன். சீரியஸாக எனக்கு பொறாமையாக தான் இருக்குது. உங்கள் செல்லை காட்டுங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள், இந்த மொபைலில் பாருங்கள், லைட்டிங்கை வந்து எந்த அளவுக்கு கிளியராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், கிளியராக இருக்குது. அதே இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஃப்ளார் அடிக்குது. ஐஃபோனு தான் பேர். 5X போனாலுமே நல்லா கிளியராக தான் இருக்குண்ணா. இது என்ன ஓப்போ?
Oppo Reno 2 Z.
Oppo மொபைலுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுறேன் நான். சீரியஸ்லி நைட் கேமரா வேற லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஃப்ளார் அடிக்குது. இதில் பாருங்க, ஃப்ளாரே இல்லாமல் கிளியராக இருக்கு.
பகல் கேமரா ஒரு காசுக்கு ஆகாது.
பகல் கேமரால ஐஃபோன் அடிச்சுக்கவே முடியாது, பக்காவாக இருக்கும் லைட்டிங்லாம். நைட் டைம் தான் இந்த மாதிரி கோளாறு பண்ணுது. இங்கே பாருங்க, நல்ல ஆம்பியன்ஸ் இருக்குது. ஆனால் லைட் வந்து டோட்டலாக சோழியை முடிச்சு வச்சிருக்கு. சரி ஓகே, நம்ம வந்து தாஜ்மஹால் போவோம். நம்ம டெல்லி வந்திருக்கோம். அப்படியே டெல்லி வந்தோம், அதுக்குள்ளேயும் எங்கே கூட்டு போனீங்க? எகிப்து கூட்டு போயிட்டாங்க, பக்கத்தில் இருக்க எகிப்துக்கு. இப்போ டெல்லியில் போய் தாஜ்மஹாலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஆட்களாக இருக்காங்க. இங்க பாருங்க, நல்லா பண்ணி வச்சிருக்காங்க ஜாமான். ஸோ கீழே பாருங்க, இங்கே வரைக்கும் மேட்டு சூப்பராக போட்டு வச்சிருக்காங்க.
இன்னும் ப்ரீமியமாக பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் ரொம்ப டஸ்ட்டு அந்த மாதிரி இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தாஜ்மஹாலை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய ராட்டனம் ஒன்று இருக்குது. நல்லாயிருக்கு. நல்லாவே ஆர்ட் ஒர்க் ஃபுல்லாகவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபுல்லாக இதெல்லாம் ஃப்ளெக்ஸ் தான். அந்த ஷேப் தான் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ட்ராகனுக்குள்ளதெல்லாம் இருக்குது. இப்போ ஆள் போயிட்டு இருக்காங்க, கீழே இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம போவோம் அடுத்து. ஆனால் எல்லாமே ஒரே இடத்துல வந்து சுற்றி பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து எல்லாமே கவர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து ராட்டனம், அப்புறம் வந்து ஸ்டாலெல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ அதுவும் லைட்டாக அப்படியே கவர் பண்ணிட்டோம்னா ஸோ இந்த பொருட்காட்சியில் உள்ளது எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுற மாதிரி இருக்கும். ஸோ நல்லாவே இருக்குது. ஃபுல்லாக நீட் அண்ட் க்ளீனாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. வேறு லெவலில் இருக்குல்ல. ஃபுல்லாக சின்ன குழந்தையோட மெமரிஸ் மாதிரி வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே அடுத்தவங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்குது. இந்த இடம் அப்படியே கிரிக்கெட் விளாடுவாங்களா டர்ஃபில். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. டென்னிஸ் கிரவுண்டு மாதிரி சூப்பராக இருக்குது, வச்சுருக்காங்க, டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்டாலு உள்ளே போய் பார்ப்போம். நம்ம கூட வந்தவர் எங்கே
அது ஒரு காமெடியா பண்ணான்.
இப்போ ஸ்டால் பார்க்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பாப்பான்னு சொல்லிட்டு இங்கே என்னமோ வச்சுருக்குறாங்க. இது என்னது ஜக்கு மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது ஃபுல்லாக. இங்கே பாருங்க, க்ளீன் பண்ணுற திங்ஸு. ஸோ அந்த சைடு ஃபுல்லாக ஃபேன்சி ஸ்டோரு, ஃபர்னிச்சர்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ மேலே எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த சைடு வந்து 20 ரூபாய்க்கு எடுத்தா 10 ரூபா பொருள், 20 ரூபா பொருள் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ஸ்டால்ஸுமே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ஓகே தான். இப்போது கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. மேபி டைம் ஆக ஆக கூட்டம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருக்குது. என்னடா கூட்டமாக இருக்குன்னு பார்த்தேன். இங்கே பார்த்தா 3D vision வச்சுருக்காங்க. 3D class போட்டு பார்க்குறது. ஆனால் 100 ருபீஸ் வந்து போட்டிருக்காங்க. பாருங்க. ஸோ எங்கே போனாலும் இந்த டெல்லி அப்பளம் வந்துடுது பார்த்தீங்களா?
வேற சாப்பிட்டேன், நல்லா இல்லை, என்னால மாதிரி இருக்கு.
எந்த பொருட்காட்சி கூட இந்த மிளகா பஜ்ஜி, டெல்லி அப்பளம் இந்த பொருட்காட்சியில் மட்டும்தான் கிடைக்கும். சின்ன குழந்தைகளுக்குள்ள ராட்டனம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியா? ஸோ நம்ம மொபைலில் வந்து கொஞ்சம் லைட் வந்து ஃப்ளாராக தான் இருக்குது. அதனால் அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கே இருந்ததுக்கும் கீழே இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? அந்த மாதிரி தான். அது நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க.
இங்கே அந்த மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாக. இந்த சைடு ஐஸ் வேர்ல்டு போட்டிருக்கு. ஐஸ் வேர்ல்டு போனீங்களா நேற்று?
நேற்று அது ஓப்பனே ஆகலை. இன்னைக்கு தான் ஓப்பன் ஆயிருக்கு.
அப்படியா?
ஆக்சுவலாக நேற்று வரும்போது இது வந்து ஓப்பனே ஆகலைங்க.
ஓப்பன் சைடு வந்து 3D உலகம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம ஒண்டர்லால விட இங்கெல்லாம் கம்மி தான். பட் அது வேற லெவலில் இருந்தது. ஆட்களே இல்லைங்க, கம்மியாக தான் இருக்காங்க. ஒரு 5 பேர் தான் இருப்பாங்க அந்த சைடு இந்த சைடும். ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அது கேட்டோம், 60 ரூபா வந்துச்சு. இந்த வீடியோ நான் அவங்களுக்கு அனுப்பிவிட்றேன் பாருங்கள். இந்த சைடு கிட்ஸ் விளையாடக்கூடிய இதெல்லாம் வச்சுருக்காங்க. கார் ஓட்டுறது உள்ள என்னதுன்னு பார்ப்போம். ஏய், அது தனியாக தானே போகுது. பாருங்க, இங்கே ஒரு பேய் இருக்குங்க. இங்க பாருங்க, பேய் இருக்கு. இங்க பாருங்க, அதுவா ஓடுது பாருங்க. காஃபி கப்பு ரொட்டேட் பண்ற மாதிரி ஒரு கேம் இருக்கு. ஸோ இதெல்லாம் சின்ன வயசுல போனதுங்க. இப்போல்லாம் இதெல்லாம் போகவே தோண மாட்டேங்குது. நல்லா இருக்கும், அப்படியே மண்டையை குழப்புற மாதிரியே இருக்கும். பெரிய ஜெயிண்ட் வீல் இருக்கு. இங்கே பாருங்க, ஆளே இல்லாமல் சுத்துது. இதே மாதிரி நம்ம வந்து ஒண்டர்லால பார்த்தோம்ல, ஸோ ரொட்டேட் பண்ற மாதிரி அந்த மாதிரி தான். இதுவும் நல்லா வச்சிருக்காங்க.
ஐஸ் குடிக்கிற மாதிரி இருக்கு.
ஐஸ் கோலாவா? ஐஸ் கோலா வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இந்த ஐஸை வந்து தேய்ச்சி வச்சு கலர் கலர்லாம் போட்டு தருவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன பசங்க விளாடுறதுக்கு நிறைய இது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நாமளும் என்ஜாய் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள், வாட்டர் ரைடு. ஸோ இது எல்லாமே போன வருஷமும் போட்டிருந்தாங்க நம்ம அண்டர் வாட்ரு எடுக்கும் போது. இங்க பாருங்க, இது எல்லா இடத்துலையும் உண்டு.
ஒன்றரை இருந்துச்சு.
சின்ன பசங்க வந்து விளாடுறதுக்குன்னு தனியாகவே வச்சுருப்பாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா சின்ன பசங்க விளாடுறது. என்ன ஆளே இல்லாத ஹெலிகாப்டர் பார்த்துட்டு இருக்கீங்க? யாரும் இருக்காங்களா என்ன? ஆமா, ஒரே ஒரு பொண்ணு இருக்குன்னா, ஒரே ஒரு பொண்ணு இத்தனை ஹெலிகாப்டர் ஓட்டுதா என்ன? எங்க ஒரு டிராகன்.
பொருட்காட்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வர பாத்ரூம் வருதுன்னா இந்த சைடு இந்த ஐஸ் வேர்ல்டு பக்கத்தில் ரெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க.
ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபேமிலியோட சம்மருக்கு வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். ஸோ 7 wonders வந்து வேறு லெவலில் நீட் அண்ட் க்ளீனாக செமையாக பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஃபேமிலியோட போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் இந்த சம்மரை. ஸோ அந்த வெயிலில் சுற்றாதீங்க. ஸோ நிறைய இந்த வீடியோவில் நிறைய நிறைய ஃபன் பண்ணியிருப்பேன். ஸோ நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த சம்மர்லாம் முடியட்டுங்க, அதுக்கப்புறம் ட்ராவல் போவோம். So bye bye, tata, see you.